ஐயா, இது வந்து ஹைவேல இருக்குது இந்த ராஜாராணி மஹால். பாருங்கள், மலை, திருவண்ணாமலை மலையும் தெரியுது. மிகப்பெரிய மண்டபம். ஏங்க இங்கிருந்து அரை கிலோமீட்டர் வருமா ரிசப்ஷனு? ரைட்டு, மூன்றரை கிலோமீட்டர் வருதுங்க ஐயா திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு. நிகழ்ச்சி அன்னைக்கு இந்த சைடு இருக்கிற பஸ் எல்லாம் எடுத்துருவாங்க அவங்க. கிட்டத்தட்ட இதே ஒரு ஒரு ஏக்கர் வருங்களா? இந்த முன்னாடி இருக்கிற இடம் மட்டுமே ஒரு ஏக்கர் வருதுங்க ஐயா. இப்போ வேறு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஷீட்டு போட்டுட்ருக்காங்க. ஆனால் இது மண்டபம் மிக பெருசுங்க. இது வரைக்கும் நாம் பார்த்ததுலேயே இது பிரம்மாண்டமான மண்டபம்ங்க ஐயா. எத்தனை பேர்த்த வேணாலும் இங்கே அகாமடேட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சைஸ் பாருங்கள், எவ்வளோ பெருசு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குன்னு. பந்தல் போட்டோம்னா எத்தனை, நீங்கள் சொல்கிற நாலாயிரம் பேர்த்த வேணாலும் உள்ளே இறக்கலாம். ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். இது மண்டபம். நான் அப்படியே வந்து உள்ள ஹாலையும் காமிச்சிட்றேங்க ஐயா. ஒன்றும் இல்லைங்கண்ணா, இவங்கள்ட்ட ஷீட்டு மட்டும் என்ன வாடகைன்னு கேளுங்க. இந்த சைஸுக்கு
சீட்டு மட்டுமா?
இந்த இந்த கொட்டாய் போடுறாங்கல்ல, இதே சைஸுக்கு கொட்டாயினா என்ன வாடகைன்னு மட்டும் கேளுங்க ஒரு நாளைக்கு. இது ரிசப்ஷனுங்க. ஐ மீன் போர்ட்டிகோ வருது இது. இது வந்து இது மண்டபம். மெகா ஹாலுங்க இது. மிக பிரம்மாண்டமான ஹாலுங்க. இது வரைக்கும் பார்த்ததில் இவ்வளோ பெரிய ஹாலை நான் வந்து இங்கே திருவண்ணாமலையில் பார்க்கல. ப்ளஸ் மேலே பால்கனி செட்டப் இருக்குங்க. சேர் போட்டே தொள்ளாயிரம் பேர் உள்ளே உட்காரலாங்கிறாங்க. இது ஸ்டேஜு. எனக்கு தெரிஞ்ச ஸ்டேஜ்லேயே நூறு பேர் உட்காரலாங்க. சேர் போட்டே தொள்ளாயிரம் பேர் உட்காரலாங்கிறாங்க. அப்போ சேர் இல்லாமல் தரையில் உட்காந்தோம் அப்படின்னம்னா அவர் சொல்கிற கணக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் தாராளமாக உட்காரலாம் அப்படிங்கிறாருங்க. ஸோ இது ஹாலு. இன்னும் சொல்லப்போனால் பார்த்ததில் எனக்கு இது வரைக்கும் இதுதான் மோஸ்ட்டு சாட்டிஸ்ஃபைடுங்க. அப்புறம் இங்கே வெளியே வந்தோம்னா இது வந்து கிச்சனுக்கு போகிற இடங்க. ப்ளஸ் இங்கே ஒரு இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. இது வந்து கிச்சன் லாட்டு.
கிச்சன் ஸ்பேஸ் இருக்குங்க. ஆயிரம் பேர்த்துக்கு சமைக்கிறதுக்கு உண்டான அடுப்பு ப்ளஸ் ஜாமானங்கள் பாருங்கள். இது எல்லா ஜாமானமும் இருக்குது இங்கேயே. நம்ம எந்த ஜாமானத்துக்கும் வெளியே போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆயிரம் பேர்த்துக்கும் சமைக்கலாம் அப்படிங்கிறாரு. டைனிங் ஸ்பேஸ் இதுவும் மெகா ஸ்பேஸுங்க. இது வந்து டைனிங் ஹால் மட்டும் நம்ம வாணியர் மண்டபத்தினுடைய ஹால் அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு கம்பேரிஷனுக்காக சொல்கிறேன். இதுதாங்க இதனுடைய செட்டப்.